டேய் மாஸ்டர், ஏன்டா காரம் அதிகமா சாப்பிடுற? உனக்கு நெஞ்செரிச்சல்ல வந்து நைட்டு தூக்கமே வராதுடா. ஐயோ டேய் டேய் நாயே, அதான் ஃபுட்லாம் வந்துச்சுலடா, அப்புறம் ஏன்டா கேட் ஓப்பன்லயே வச்சிருக்க? க்ளோஸ் பண்ணுடா, ஆசிட்லாம் மேல போகுது. டேய் முடியாதுடா, ஒரு அளவு தான் எல்லாமே, நான் க்ளோஸ் பண்ண மாட்டேன். டேய் மாஸ்டர் நெஞ்செரிச்சல்ல நிம்மதியாவே இருக்க மாட்டான்டா, ப்ளீஸ்டா. வாரம் வாரம் 3 AM biryani சாப்பிடும்போது தெரியலையா? போடா வந்துட்டான். ஏய் மாஸ்டருக்கு இருக்கிறது ஒரு லைஃப், அவனுக்கு பிடிச்சதை சாப்பிடுறான், இதுல என்னடா தப்பு? ஓ அப்படியா ராசா, அந்த ஒரே ஒரு லைஃப்ல உடம்பு நாசமா போய் எப்படி நிம்மதியா இருக்கான்னு பாக்குறேன் இரு. டேய் டேய், என்னடா ரெட் கலர் ஆயிட்ட? கேர்டு வந்துச்சா என்ன? ஐயோ ஆமாண்டா வந்துச்சு. என்ன இப்ப இவர் தினமும் நைட்டு லேட்டா சாப்பிட்டு வரான், சாப்பிட்டு 2 ஹவர்ஸ் கூட வெயிட் பண்ணாம உடனே படுத்துட்டு வரான். இப்படி பண்ணா கேர்டு வராம ஆட்ஸ் அண்ட் கேர்டடா வரும் வெண்ண. என்னது கேர்டு வந்துச்சா? அவள் தாண்டா இனி சாப்பிடும்போது தண்ணி கூட குடிக்க முடியாம செம்ம கஷ்டப்பட போறான் பாரு. டேய் இவன் லேட் நைட்ல பிரியாணி சாப்பிடுறது கூட ஓகேடா, ஆனா அதை டைஜஸ்ட் ஆகணும்னு அந்த செவனப்ப குடிக்கிறான் பாரு. ஐயோ கர்மம், சும்மாவே இதை டைஜஸ்ட் ஆக லேட் ஆகும், அதை குடிக்கிறதால இன்னும் லேட் ஆகுதுடா. என்னடா சொல்ற, செவனப் குடிச்சா டைஜஸ்ட் ஆகாதா? இது தெரியாம இவன் மொடக்கு மொடக்குன்னு 3 கிளாஸ் குடிப்பானே. டேய் சீ நிறுத்துங்கடா, இந்த பர்கர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாது, எப்ப பார்த்தாலும் பிரியாணியே குறை சொல்லிட்டு இருக்கானுங்க எல்லாரும். அதை கூட விட்டுறா, நம்மள குறை சொல்றாங்களே, ஆனா இவங்க மட்டும் கார குழம்பு கார சட்னில காரம் அதிகமா போட்டு சாப்பிட்டு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ வர வச்சுப்பாங்க. அதுவும் இல்லாம எவ்வளவு பெரிய ஹெல்த்தி ஃபுட்டா இருந்தாலும் அது நைட் லேட்டா சாப்பிடும்போது அன்ஹெல்தி தான் யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுடா. டேய் அதெல்லாம் சில பேருக்கு சொன்னா புரியும், சில பேருக்குலாம் பட்டதாண்டா புரியும். தொண்டைக்குள்ள கேமரா விட்டு கதற விட போறாங்க பாரு மாஸ்டரை.